ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. காமாட்சி தேவியை கி ஜெய். 51வது ஸ்லோகம். அதிகாஞ்சிகேலிலோலைஹி அகிலாகம யந்திர தந்திர மந்திரமயைஹி அதிசீதம் மம மானசம் அசம சரத்ரோகி ஜீவனோபாயைஹி. அதிகாஞ்சிகேலிலோலைஹி அகிலாகம யந்திர தந்திர மந்திரமயைஹி அதிசீதம் மம மானசம் அசமச்சரத்ரோகி ஜீவனோபாயைஹி. எப்படி இருக்காளான்னு சொல்றேன்னா, என்ன சொல்றாரு? அதிகாஞ்சி கேலிலோலைகி, Kanchi நகரத்துல விளையாடுவதில் அவ்வளவு அவளுக்கு சந்தோஷமுடையவள் அப்படிங்கிற. அகில ஆகம யந்திர தந்திர மந்திரமயைங்கிற, அதாவது சகல ஆகமங்களின் லட்சியார்த்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவள் அம்பாள். அது மட்டும் இல்ல, சப்த கோடி மகா மந்திரங்களோட சகல வித யந்திரங்கள், ஒவ்வொரு மந்திரத்துக்கும் மந்திரம் யந்திரம் தந்திரம் எல்லாம் உண்டு. அப்போ அந்த சப்த கோடி 7 கோடி மந்திரங்கள் மகா மந்திரங்கள் சொல்ற, அதோட சகல விதமான யந்திரங்களாகவும் சர்வ தந்திரங்களுடைய ஸ்வரூபமாகவும் அவள்தான் அதற்கெல்லாம் அதிஷ்டானமானவர். எப்படி இருக்காள் பாருங்கோ. அகில ஆகம யந்திர தந்திர மந்திரமயைகி, சகல வேதங்களோட கூட்டம். அப்படி அத கூட்டம் ஃபுல்லா ஒரு முத்துச்சிப்பியை வச்சுட்டோம்னா அந்த முத்துச்சிப்பிக்குள்ள இருக்கிற முத்து போல தேவி இருக்கின்றாளாம். அப்ப எல்லாவற்றோட மந்திர வடிவம், எல்லா விதமான சகல விதமான யந்திரங்களுடைய சர்வ தந்திரங்களுடையவும் ஸ்வரூபம் அதிஷ்டானமாக இருக்கக்கூடியவள். அதிசீதம் மம மானசம் அசம சரத் ரோகி ஜீவனோபாயைகி. என்ன சொல்ற? புஷ்ப பானங்களுடைய மன்மதன் யாரு? அம்பாளுக்கும் புஷ்ப பானம் இருக்கு, புஷ்ப பானங்கள் மன்மதனும் இருக்கு. மன்மதனுக்கு விரோதி யாரு? நம்ம போன இதுல பார்த்தோம், பரமசிவன். அந்த பரமசிவனுக்கு ஆதாரமாக ஜீவன உபாயமாக ஜீவனோபாயைகிங்கிற அசம சரத் ரோகி ஜீவனோபாயைகி.
அப்போ மன்மதனுக்கு விரோதியான பரமசிவனுடைய ஜீவன உபாயமாக விளங்குபவள் அன்னை காமாட்சி. அவள் எப்பேற்பட்டவள்? அதி Kanchi கேலிலோலகி. Kanchi கஷேத்திரத்துல திருவிளையாடல் பண்ணுவதில் அவள் மிகுந்த சந்தோஷம் உடையவள். அப்பேற்பட்ட பரதேவதையாக இருக்கக்கூடியவள். அதனால என்னுடைய மனம் அதிசீதம் மம மானசம். சீத்தம்னா குளிர்ச்சி. அப்போ என்னுடைய மனம் வந்து எப்படி ஆறுதுன்னா உள்ளம் குளிர்ச்சி அடைந்து சாந்தி அடைகின்றதா மனது வந்து. அதைத்தான் சொல்ற. அவள் எப்பேற்பட்டவள், அவளோட மந்திரங்கள் எல்லாம் ஸ்ரீபுர வாசினி அம்பாள் ஸ்ரீதேவி ஸ்ரீசக்கரத்தோட இருக்கா. ஸ்ரீசக்கரத்துல 4 பக்கங்கள்லயும் மேலும் கீழும் 4 வேதங்கள், மந்திரங்கள், தந்திரங்கள், உபனிஷத்துக்களோட பொருள் எல்லாமே அம்பாள் தான். சகலமும் அவளாகத்தான் இருக்கின்றாள். அதனாலதான் அம்பாள் வந்து மகா யந்திரா, மகா மந்திரா, மகா தந்திரா அப்படின்னு எல்லாம் சொல்றா. மகா மந்திரா, மகா யந்திரா, மகா மந்திரா, மகா தந்திரான்னு லலிதா சஹஸ்ரநாமத்துல அந்த நாமாக்கள் 226, 27, 28 நாமாக்கள்ல எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால அம்பாளோடு எல்லாமே வித்தை ஸ்ரீ வித்தை, அதே மாதிரி யந்திரம் ஸ்ரீ யந்திரம், ஸ்ரீ தந்திரம், மகா அப்படிங்கிற சிறப்போட விளங்கக்கூடியது இது எல்லாமே. அம்பாளோட வழிபாடு ஸ்வதந்திரம் மகாதந்திரம், ஸ்வதந்திரம் தே தந்திரம் அப்படின்னா இதுல சொல்லுவார் சௌந்தரிய லகரியில ஆதிசங்கரர் சொல்றார். அவளோடது ஸ்வதந்திரம் மகாதந்திரம், அப்பேற்பட்ட குலார்ணவம் ஞானார்ணவம் எல்லாம் நிறைந்தவை அவை எல்லாம். அப்போ ஸ்ரீ வித்யை அப்படின்னு சொன்னாலே அது பூரணம். அது வந்து எல்லா மந்திரங்களுக்கும் அதுதான் வந்து அப்பேற்பட்ட தலைமையான மந்திரமாக இருக்கக்கூடியது. அதனாலதான் அது வந்து மகா மந்திரா, ஸ்ரீவித்யா மந்திரம் வந்து மகா மந்திரா அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அப்பேற்பட்ட மந்திரம் அவளோடது, அம்பாளோடது எல்லாமே அப்பேற்பட்டது. அப்பேற்பட்டவளோட இதனால என்னுடைய மனது மிக குளிர்ச்சி அடைந்து சந்தோஷத்தினால திளைக்கின்றது அப்படின்னு சொல்றது. அவரை வந்து ஏன் என் மனசு சந்தோஷத்துல இருந்து சாந்தி கிடைக்கிறது. உன்னோட இதை வந்து நான் நினைக்கும் போது என் மனசுக்குள்ள ஒரு அமைதி ஏற்படுகிறது, சாந்தம் நிலவுகிறது அப்படின்னு அவர் வந்து சொல்றார் மூகர் வந்து. 52வது ஸ்லோகத்துல நந்ததி மம ஹிருதி காச்சன மந்திரயந்தி நிரந்தரம் Kanchi இந்துரவி மண்டல பிந்து வியன்னாத பரிணதா தருணி நந்ததி மம ஹிருதி காச்சன மந்திரயந்தி நிரந்தரம் Kanchi இந்தூரவி மண்டல குச்சா பிந்து வியன்னாத பரிணதா தருணி அப்படின்னு சொல்ற. என்னதுன்னா Kanchi எப்பவும் நந்ததி மம கிருதி காச்சன மந்திரயந்தி நிரந்தரம் Kanchi ங்கிற, நிரந்தரமாக எப்பொழுதும் Kanchi சேஷத்திலே அந்த கஷேத்திரத்தையே தன்னுடைய வாசஸ்தலமாக இருக்கக்கூடியவள், அதையே Kanchi நகரத்தையே தனது நிரந்தர வாசஸ்தலமாக கொண்டவள் அம்பாள். அதனால அது எப்படி இருக்கா, இந்து ரவி மண்டல குச்சா, இந்து ரவி மண்டல குச்சா, சூரிய சந்திரர்கள், சூரிய சந்திரர்கள் தான் அம்பாளுக்கு இதெல்லாமே விளங்கக்கூடியவர்களா, ஸ்தனங்களாகவும் என்னதெல்லாம் கண்களாக இருக்கக்கூடியவள். அது சூரிய சந்திரர்கள் தான் அம்பாளுக்கு அணிகள்லாம் பூட்டும் போது அவ வந்து என்ன செய்யறா, நாங்களே தோடுகளா இருப்போங்கிறாளாம். சந்திர சூரியர்கள் தான் இரு தாடங்கங்கள், இரு கண்கள், ஸ்தனங்கள் எல்லாமாகவே அவர்கள் தான் அலங்காரம் பண்றாளாம். அம்பாளை அலங்காரம் பண்றதுக்கு சந்திர சூரிய மண்டலங்கள், அந்த மண்டலங்கள் தான் ஸ்தனங்களாக இருக்கு அம்பாளுக்கு. இல்ல விந்து ஆகாச நாதங்கள் எல்லாமாக பரிமூடிக்கக்கூடியவள் அவள் வந்து. ஏன்னா பரம்பொருள்லேந்து உலக சிருஷ்டி தொடங்கும் போது மூல பிரகிருதி, அவ்யக்தம், மகத்தத்துவம் எல்லாமே பார்க்கிறோம் நம்ம. அகங்காரம் இவளோட சமஷ்டி வடிவம் தான் விந்து. அது ஆகாயம் முதலிய பஞ்ச பூத பீஜங்கள், நாதம் என்கிற சப்த குணத்தோடு கூடின ஆகாயம். முதல்ல தோன்றது ஆகாயம், சப்தம். அந்த இதுல இருந்த ஒலியில் இருந்துதான் என்ன தோன்றியது, உலகமே அதுல இருந்து தோன்றியதும்பா. அப்போ அதுல இருந்தா வாயு, அக்னி, ஜலம், பூமி எல்லாம் தோன்றது. ஆகாயம் முதல்ல தோன்றது அந்த சப்தம். அதுல இருந்து பஞ்சபூதங்கள் எல்லாமே ஆகாயத்திலேருந்து காற்று, காற்றுலேருந்து அக்னி, அக்னியிலேருந்து ஜலம், ஜலம்லேருந்து பூமி. இப்போ ஆகாயத்துக்கு ஒரு தன்மாத்திரை, வாயுக்கு 2, அக்னிக்கு 3, ஜலம் 4, பிருத்திவி பூமி வந்து 5, எல்லாத்துக்கும் 5 தன்மாத்திரைகள். இப்படி பஞ்சபூதங்கள்லாம் பிறக்க காரணமானவள் அவள்தான் Kanchi யே வாசஸ்தலமாக கொண்டவள். இந்த விந்து அப்படின்னு சொல்றத அபரா, அபரா அப்படிங்கிற அஜித் விந்து. இது அவ்யக்தம், மகத்தத்துவம், அகங்காரம் இவைகளோட சமஷ்டி வடிவமாக இருக்கக்கூடியது. இதுல இருந்து தான் ஆகாசம், பஞ்சபூத பீஜங்கள், அவத்திலேருந்து நாதம், அப்ப ஆகாசம், அதுக்கு உபலட்சணமா அதுல இருந்து என்ன தோன்றது? வாயு முதலிய பஞ்சபூதங்கள். அப்ப சர்வ பிரபஞ்ச காரணத்துவம் அப்படிங்கிறதுனால பரதேவதை வந்து யுவதியாக கூறப்பட்டவள் அம்பாள் வந்து இல்லாட்டாலுமே இதுல சொல்ற மாதிரி அவள் எல்லாவற்றிற்கும் முதலாக தோன்றியவள். ஆனால் அவள் எப்பொழுதும் இளமையாக, எப்பொழுதும் ஒரே நிலையிலேயே யாண்டும் இளமையாக இருக்கக்கூடியவள் அம்பாள். ஆனா எல்லாருக்கும் முன்னால் தோன்றியவள். அபிராமி பட்டர் சொல்லியிருப்பார், இதைத்தான் வந்து நகையே இந்த ஞாலமெல்லாம் பெற்ற நாயகிக்கு அப்படிம்பார். ஞாலமெல்லாம் பெற்ற நாயகி, ஆனா அவள் தான் எப்பொழுது இளமையாவே இருக்காளாம். அதனால அதெல்லாம் நகைப்புக்குரிய இடம் அப்படின்னு சொல்லுவார் அவர் மாதிரி. அப்பேற்பட்ட இது ஆச்சாரியர் என்ன சொல்லியிருக்கார் சௌந்தரிய லகரியில இத சொல்றார். அதசூதே சவ்யம் தவ நயனம் அர்க்காத்மகதயா கிரியாமாம் தே ஸ்ருஜதி ரஜனி நாயகதயா அப்படிங்கிற உன்னுடைய வலது கண் வந்து அர்த்த ஆத்மக தயா அப்படிங்கிற சூரிய வடிவு அக, அதனால அது பகலை உண்டாக்குகிறதா. தே உன்னுடைய இடது கண்ணு ரஜினி நாயகத்தையா சந்திர வடிவம், அதனால இரவை அது உண்டாக்குகிறதா. அப்ப உன்னுடைய மூன்றாவது கண்ணின் திருதியாதே திருஷ்டி தரதலித்த ஹேமாம்பஜ ருச்சிகி அப்படிங்கிறது வந்து அது மூன்றாவது கண் வந்து மலர்ந்த பொற்றாமரையை போல இருக்காம். அதனால பகலுக்கும் இரவுக்கும் நடுவில் உள்ள சந்தியா காலத்தை அது உண்டாக்குகிறது. சமாதத்தே சந்தியாம் திவச நிஷயோ அந்தரசரீம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்பேற்பட்ட கண்களை உடையவள், சந்திரனும் சூரியனும் கண்கள் வடிவாக கொண்டவள் அவள். அடுத்தது 53வது ஸ்லோகம் பார்க்கலாம். சம்பாலதா சவர்ணம் சம்பாதயிதும் பவஜ்வர சிகித்சாம். எப்பேற்பட்டவள், மருந்தாக இருக்கக்கூடியவளாம். லிம்பாமி மனசி கிஞ்சன கம்பாதட ரோகி சித்த வைஷஜ்யம். சம்பாலதா சவர்ணம் சம்பாதயிதும் பவஜ்வர சிகித்சாம் லிம்பாமி மனசி கிஞ்சன கம்பாதட ரோகி சித்த வைஷஜ்யம். எப்படிப்பட்டவளா இருக்காள்? மின்னல் கொடி போன்ற நிறம் உடையவளா. அதான் சம்பாலத சவர்ணம், மின்னல் கொடி போன்ற நிறம் உள்ளவள்.
சம்பாதயித்தும் பவஜ்வர சிகித்சா. எப்படி எங்க இருக்காளாம்? கம்பாத்தட, கம்பா நதிக்கரையில முளைத்து எழுந்தவள் அவள். அப்பேற்பட்ட சித்த ஔஷத வடிவமான மூலிகை அப்படிங்கிற அம்பாள் வந்து அப்பேற்பட்டவள். ஔஷதமான மூலிகை எப்படி என்னதுன்னா என்னுடைய லிம்பாவி ரோகி சித்த வைஜஷ்யம் அப்படிங்கிற என்னதுன்னா என்னுடைய பிறவி அப்படிங்கிற பெரு நோயை தீர்த்து கொள்ளக்கூடிய சிறந்த மூலிகையாக இருக்குன்னு என் மனசுல நான் வந்து அம்பாளை அப்பேற்பட்டவளாக தியானிக்கின்றேன். என்னதுன்னா அம்பாளை தியானம் பண்ணினா அவளுக்கு ஜனன மரணம்ங்கிறதே கிடையாது. அதுதான் அது எப்பேற்பட்டதுன்னு சொன்ன. கடல்ல வந்து கற்பாறையை போட்டா அது மிதக்குமா? அது உள்ள போகுமா? அப்ப அது மிதந்ததுனால் அம்பாளையே அனன்ய பக்தியோடு பதித்தவர்களுக்கு ஜனனம் மரணம்ங்கிற அந்த பிறப்பே கிடையாது, இறப்பும் கிடையாது அப்படின்னு சொல்றது. அப்போ என்னுடைய பிறவிங்கிற பெரு நோயை தீர்க்கக்கூடிய சிறந்த ஒரு மூலிகையாக விளங்குகின்றாளா அம்பாள். பவஜ்வர சிகிச்சா அப்படிங்கிற மின்னல் கொடி நிறத்தோட கண்களை பறிக்கும் வெண்மையான ஒளியோட பிரகாசிக்கின்றாள் அம்பாள் வந்துட்டு. அப்போ அப்பேற்பட்ட மூலிகை அவள் ஔஷத மூலிகையாக இருக்கின்றாள். இந்த மூலிகை என்ன செய்யறது? பிறவி பணியை பிணியை தீர்க்கிறது. அதை தவிர்த்து சிறந்த மருந்தாகவும் ஆகின்றது. அது எப்படின்னா குண்டலினி சக்தி மூலாதாரத்துல அம்பாள் குண்டலினி சக்தியா மூன்றரை வடிவ சிறிய பாம்பு வடிவில அம்பாள் இருக்காள். அப்ப அந்த குண்டலினி சக்தி ஒவ்வொரு நாடி சுஷும்னா நாடி வழியாக ஒவ்வொரு சக்கரமா வந்து மேலேறி ஆக்ஞா சக்கரத்துல வருவாளாம். ஆக்ஞா சக்கரத்துல வந்தோளா அம்பாளுக்கு அங்க இருக்கவே முடியாதான். மத்த இடத்துல எல்லாம் பக்தர்கள் பூஜை பண்ணினா அப்படியே உட்கார்ந்துட்டு இருப்பாளா, அவளுக்கு வந்து சந்தோஷமா இருக்குமா. ஆனா எப்ப ஆக்ஞா சக்கரம் இந்த பூர்வ மத்திக்கு நடுவுல வந்தாலும் அங்க என்ன பண்ணுவாளாம், மின்னல் போல கொஞ்ச நேரம் தான், அப்படி கன நேரம் தான் இருப்பாளாம். அதனால அவள் வந்து ஷன சௌதாமினின்னு சொல்லப்படுற அந்த இடத்துல அவள் அம்பாள் வந்துட்டு அடுத்தது சகஸ்ராரத்துல போய் என்ன பண்றா, ஏன்னா அங்க காமேஸ்வரன் இருக்க, அங்க போய் அவரோடு சேர்றதுல அவளுக்கு அவ்வளவு ஆசை. அப்ப அங்கேயே இருக்கிறதுனால அந்த இது வந்து ஸ்திர சௌதாமினி. அப்ப ஷன சௌதாமினி ஸ்திர சௌதாமினியாக இருக்கக்கூடியவள் அம்பாள், அப்பேற்பட்டவளாக இருக்கின்றாள். அவளை நான் அந்த நிலையில் வந்து தியானம் பண்ணுகின்றேன், என் மனத்தினால அவளை நான் தியானம் பண்ணுகின்றேன் அப்படிங்கிற மூகர் வந்து. அடுத்தது 54வது ஸ்லோகம் என்னதுன்னா அழகா பார்த்துட்டு சொல்ற. அனுமித குச்ச காட்டின்யா அதிவட்ச பீடம் அங்க ஜன்மரி போகோ ஆனந்ததாம் பஜேதாம் ஆனங்க பிரம்ம தத்வபோதி சிராம் தத்வபோத சிராம் அப்படிங்கிறார். அனுமித குச்சகாட்டின்யாம் அதிவட்ச பீடமங்க ஜன்மரி போகோ ஆனந்ததாம் பஜேத்தாம் ஆனங்க பிரம்ம தத்வபோத சிராம். மனசிஜன் யாரு? மன்மதன். மன்மதனுக்கு விரோதியான பரமசிவன். எல்லா இதுலயும் சொல்றார் அவர். பரமேஸ்வரன் வந்து எரித்த காமனை உண்டாக்கின பின்பு காமனாலேயே அவர்கள் ஒன்று சேர்ந்து காமேஸ்வர காமேஸ்வரியாக மாறுறார். அப்போ மனசிஜனான மன்மதனுக்கு விரோதியாகும் பரமசிவனுடைய மார்பெனும் மணிப்பீடத்துல எப்படி இருக்காளாம், ஊகித்து உணரக்கூடிய என்ன ஸ்தனங்களால் அப்படியே ஆலிங்கனம் பண்ணிக்கிறாளாம் சிவனை போய். அப்போ அம்பாளோடு ஸ்தனங்களோடு இது வந்து தேவி வந்து பரமசிவனை வந்து ஆலிங்கனம் செய்து கொள்வதால தேவியை பரமசிவன் ஆலிங்கனம் செய்யும் போது அவரோட மார்பு வந்து அந்த மணி பீடத்துல தேவியோட கடினமான ஸ்தனங்களுடைய மோதுதல் ஏற்படுகிறதாம். அதனால அது ஸ்ருங்கார பிரம்ம தத்துவ போத பிரவாகம். அதனால ஸ்ரீவித்யா ஸ்வரூபிணி அப்பேற்பட்டவளாக இருக்கின்றாள் அந்த இடத்துல. அதான் ஊகித்து உணரக்கூடிய ஸ்தனங்களின் கடினம், அந்த கடினத்தை உடையதும் ஆனந்தத்தை தருவதுமான ஸ்ரீங்கார பிரம்ம தத்துவபோத பிரவாக நாடி. அதுதான் வந்து அந்த வித்யா. அந்த வித்யா அப்படின்னா ஸ்ரீ வித்யா ஸ்வரூபம். எப்பேற்பட்டவள்? தத்துவபோத பிரவாகமான ஸ்ரீ வித்யா ஸ்வரூபிணி. அவளை நான் நமஸ்காரம் செய்கின்றேன் அப்படிங்கிற, அவளை நான் பஜிக்கின்றேன், அவளை நான் பூஜிக்கின்றேன், அவளுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள்னு சொல்ற. அப்பேற்பட்டவளாக இருக்கின்றாள். அவள் வந்து அவளோட கடினமான ஸ்தனங்களோட மோதுதல் ஏற்பட்டு அப்பேற்பட்ட ஸ்ருங்கார பிரம்ம தத்துவத்தை, ஆனந்த தத்துவம், அது ஆனந்த தரக்கூடியது சிங்கார பிரம்ம தத்துவம் போதம் பிரவாக நாடி அப்படியே அந்த இடத்துல ஆனந்த பிரவாகம் பொங்கி வருதான். அப்பேற்பட்ட வித்யா ஸ்வரூபமான இருக்கக்கூடிய ஸ்ரீ வித்யா ஸ்வரூபிணியான அந்த காமாட்சியை நான் பூஜிக்கின்றேன், பஜிக்கின்றேன், நமஸ்கரிக்கின்றேன் அப்படின்னு சொல்றாரு அவர் மூக்கர் வந்துட்டு. அடுத்தது 55வது ஸ்லோகம். ஐஷீஷி பாசாங்குஷதர ஹஸ்தாந்தம் விஸ்மயார்க விருத்தாந்தம் அதிகாட்சி நிகமவாச்சசாம் சித்தாந்தம் சூலபாணி சுத்தாந்தம்.
பாசாங்குச ஹஸ்தாந்தம் விஸ்மயார்க்க விருத்தாந்தம் அதிகாஞ்சி நிகமவாசசாம் சித்தாந்தம் சூலபாணி சுத்தாந்தம். அதிகாஞ்சி நிகமவாச்சா, சில இதுல வாசசாம் இருக்கும். அதிகாஞ்சி நிகமவாச்சாம் அதுதான். ஐஷிஷி பாசாங்குசதர ஹஸ்தாந்தம். தேவி கைகள்ல என்னெல்லாம் வச்சுட்டு இருக்கா? பாசம் அங்குசம் தரித்த கைகளை உடையவள். இன்னும் என்ன ஆச்சரியப்படத்தக்க மகிமை வாய்ந்த சரித்திரத்தை உடையவள் அம்பாள். வேதங்களோட சிறந்த வாக்கியமான மகா வாக்கியங்களோட பரம சித்தாந்த ஸ்வரூபமாக விளங்குபவள் அவள்தான். யாரு அவள்? எப்பேற்பட்டவள்? சூலபாணியான பரமேஸ்வரனுடைய அந்த புறத்தில் இருக்கக்கூடிய பரதேவதை. அப்பேற்பட்டவளாக இருக்கக்கூடியவளை நான் Kancheepuram த்துல பார்த்தேன் அப்படின்னு மூகர் சொல்ற. அப்பேற்பட்டவளாக இருக்காளே அவள் எனக்கு வந்து Kanchi நகரத்துல வந்து காட்சி கொடுத்தா அப்படின்னு சொல்றார். அம்பாள் கைகள்ல பாசம், அங்குசம், வில், பாணம் எல்லாம் தரிச்சுட்டு இருக்கிறதுனால வேண்டுவோருக்கு வேண்டுவதை எல்லாம் கொடுக்கக்கூடியவராக அம்பாள் இருக்கின்றாள். அப்ப தேவியினுடைய இருக்கையின் நான்கு புறங்களிலும் என்ன இருக்குன்னா வேதத்தினோட உட்பொருள், அப்பேற்பட்ட மகா வாக்கியங்கள், வேதத்தோட உட்பொருள் சிறந்த வாக்கியங்களோட மகா வாக்கியங்களோட பரம சித்தாந்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவள் லலிதா தேவி. அவள் என்னெல்லாம் பண்றா? பண்டாசுரனை வதம் பண்றா. வேற என்ன? சண்டி சாமுண்டி, அதுல இவர் சொல்லியிருப்பார், சண்டி சாமுண்டி உயிரும் கலா வைரவி அப்படிம்பார். அபிராமி பட்டர் வந்துட்டு அவள் அப்பேற்பட்டவள், பண்டனை வதம் செய்தவள். சண்டி சாமுண்டா தேவி செய்த மகிஷாசுர சும்ப நிசும்ப வதங்கள் அதெல்லாம் அம்பாளோட லீலைகள். அப்பேற்பட்டவள் வேத ஸ்வரூபமான தேவி சூலபாணியான பரமேஸ்வரனுடைய அந்த புறத்துல, ஏன்னா இவள் வந்துட்டு மகா பதிவிரதா சிரோன்மணியாக இருக்கக்கூடியவள் அம்பாள். அத சௌந்தரிய லகரியில சொல்லியிருப்ப, சரஸ்வதி கூட நாக்குல இருக்கா, அவள் நாக்குல சரஸ்வதி தேவி குடிக்கொண்டு இருக்கா அப்படின்பா. அவள் பாருங்க லட்சுமி தேவி அவள் இல்லத்துல வசிக்கிறா அப்படின்பா. ஆனா அம்பாள் அப்படி அதெல்லாம் சொல்ல மாட்டா. மற்றவர்கள் இதுல இருக்கான்னு அவளை சொல்றதுனால அம்பாளை எதுவுமே சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட பதிவிரதா சிரோமணி யாரு? காமேஸ்வரனுடைய கண்களுக்கு மட்டுமே காட்சி தரக்கூடியவள். அதனாலதான் மற்ற எல்லாருமே பரமேஸ்வரனோட சுரூபத்துல போய் இணையறதுக்கு ஆசை கொண்டா அப்படின்பா. ஏன்னா பரமேஸ்வரால மட்டும்தான் அம்பாளை காண முடியுங்கிறதுனால மற்றவர்கள்லாம் கிட்ட கூட நெருங்க முடியாதான். அப்பேற்பட்ட பரமேஸ்வரனுடைய அந்த புற நாயகியாக இருக்கக்கூடியவள் அவள் வந்து, அதனால அந்த புற தேவி பரதேவதை அவள் வந்து Kancheepuram த்துல இருக்காளே, எனக்கு காட்சி தந்தா. அவள் வந்து அப்பேற்பட்ட தேவதையாக இருக்கக்கூடியவள். அவளை நான் Kanchi நகர கம்பா நதி தீரத்துல நான் கண்டு அனுபவித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மூக்கர் வந்து சொல்றாரு. அவளை நான் அப்படி பார்த்தேனே அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியல அம்பாளை பார்த்ததுனால. அதனால ஒண்ணுனா சொல்லிட்டே வர நாம் இன்னும் அனுபவிச்சுட்டே போகலாம் எல்லா ஸ்லோகங்களையும். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.